என் பேர் ஜிமின் கென்னடி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். பாளையங்கோட்டை மறை மாவட்டம், புளியங்குடி பங்கு. ஆரோ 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 ஆரிரோ ஆராரோ. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணே மணியே அமுதமே, என் பொன்னே தேனே இன்பமே. என்னமே உம் வண்ணமே, என்னை தேடி வந்ததேன். ஆரிரோ ஆராரோ, ஆரிரோ ஆராரோ. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. எங்கும் நிறைந்த இறைவன் நீ, நங்கை உதரம் ஒடுங்கினாய். ஞானம் தாங்கும் நாதன் நீ, சீலக்கரத்தில் அடங்கினாய். தாயுன் பிள்ளை அல்லவா, சேயாய் மாறும் விந்தையேன். ஆரிரோ ஆராரோ, ஆரிரோ ஆராரோ. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணே மணியே அமுதமே, என் பொன்னே தேனே இன்பமே. என்னமே உம் வண்ணமே, என்னை தேடி வந்ததேன். ஆரிரோ ஆராரோ, ஆரிரோ ஆராரோ. நன்றி.